எல்லோருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, படர்தாமரையோட ட்ரீட்மெண்ட் பார்க்க போகிறோம். ஏன்னா எல்லாருக்கும் இந்த வெய்ய காலத்தில் படர்தாமரை அரிப்பு எல்லாமே வந்துருக்கு. அதை வெளியில் போய் சொல்லுவாங்க, ஆஸ்பத்திரியில் எவ்வளோ கொண்டு போய் காசாக கொடுத்துட்டு வரோம். நம்ம சிம்பிளாக சிம்பிளாக ஒரு ட்ரீட்மெண்ட் சொல்கிறோம். அதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு யாராருக்கு க்யூர் ஆனிச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாப்பெட்னு ஒரு மருந்து இருக்குது மெடிக்கல் ஷாப்பில். இதை நான் உங்களுக்கு கீழே மென்ஷன் பண்ணுறேன். இந்த ஆயில் வாங்கிக்கோங்க, லோஷனை வாங்கிக்கோங்க. இந்த லோஷன் வாங்கிக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் இந்த ஆயில்மெண்ட், இந்த ஆயில்மெண்ட்டு பேரையும் கீழே லிங்க் பண்ணுறேன். இந்த ஆயில்மெண்ட்டையும் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இது ரெண்டுத்தையும் எப்படி அப்ளை பண்ணலான்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு காட்டன் எடுத்துக்கோங்க. ஒரு காட்டன் எடுத்துக்கிட்டு ஒரு காட்டன் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கையில் படக்கூடாது, கையில் பட்டுன்னா திகு திகுன்னு எரியும். இந்த காட்டனோட இதை கொஞ்சம் இப்படி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு மூடிடுங்க, காற்று போயிடும் அதில் சீக்கிரம். எந்த இடத்துலலாம் உங்களுக்கு அரிப்பு இருக்கோ அந்த இடத்துலலாம், எனக்கு வந்து இந்த கையில் இருக்குது, அதனால் இந்த கையில் நான் அப்ளை பண்ணுறேன். அப்படியே திகு திகுன்னு எரியும். அந்த இடம் முழுக்க இருக்கிறதுனால, எனக்கு கையில் இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியுதா தெரியல, எனக்கு கையில் இருக்குது. அதனால் எந்தெந்த இடத்துலலாம் இருக்குதோ இந்த இடத்துலலாம் அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிக்கிற அப்புறம் கொஞ்ச நேரம் திகு திகு திகுன்னு எரியும். திகு திகுன்னு எரிஞ்சதுக்கப்புறம் அப்புறமா இந்த ஆயில்மெண்ட்டை, இந்த எரிச்சல் நின்னதுக்கப்புறம் இந்த ஆயில்மெண்ட்டை இதில் அப்ளை பண்ணுங்க. இப்போ திகு திகுன்னு எரியுது, அதனால் அந்த டைமில் அப்ளை பண்ணால் அதில் இருந்த பூச்செல்லாம் வெளியில் வந்துடும், செத்துரும். உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அந்த இடத்துலலாம் இதை அப்ளை பண்ணிக்கிட்டிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் எரியும். அந்த எரிச்சலை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த ஆயின்மெண்ட்டை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த ஆயின்மெண்ட்டை அந்த இடத்துல லைட்டாக லைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. எனக்கு என்னதுக்கப்புறம் உங்களுக்கு அப்ளை லைட்டாக அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் கழித்து உங்களுக்கு மெடிக்கலில் டாக்டர் எழுதி கொடுத்துருப்பாங்க சோப்பு, மாத்திரை. நைட்டில் மட்டும் அந்த மாத்திரையை போட்டுட்டு படுத்து தூங்குங்க. இதை ஒன் மந்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இருக்கிறதுனால தான் நான் இதை அப்ளை பண்ணுறேன், உங்களுக்கு சொல்கிறேன் நான். அதனால் இதை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு போயிடுச்சுன்னா எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த அடுத்த ஏதாவது டிப்ஸில் பார்க்கலாம். பாய்.